இப்போ கஷ்டப்படுறவங்க எல்லாருமே அந்த ஆயிரம் ரூபாய் வச்சுட்டு அவங்களுடைய மருத்துவ சேவை, அவங்க இப்போ பஸ்ஸுக்கு தேவையில்லை, பஸ்ஸோட கட்டணம் நம்ம முதல்வரே கொடுத்துட்றாரு. சாப்பாட்டுக்கு என்னவோ மருந்துக்கு என்ன, மருந்தும் பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கவர் பண்ணிட்டார். அப்போது நம்மளோட முதல்வர் ஆட்சி நல்லா கரெக்டான லெவலில் போயிட்டு இருக்கு. மருத்துவமும் அடுத்த ஸ்டாண்டர்டில் நிற்கிது. நம்மளுக்கு மருத்துவம் கவராத இடமே கிடையவே கிடையாது. இங்கே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன லெவலில் சிறிய மருந்து இது ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு நூறு டோக்கன் வர வேண்டியது முந்நூறு டோக்கன் வருது. அப்போ எவ்வளோ பேர் அதுக்கு பயன்பாட்டுக்கு வராங்கன்னு பாருங்கள். மக்களே வந்து அரசாங்கம் கொடுக்க உதவிகளை ஃபுல்லாக பயன்பட்டுருக்காங்க.
அவரே நேரடியாக வந்து எல்லாம் பார்த்து பண்ணுறாரு. முட்டிக்கால் தண்ணி, இடுப்பு தண்ணியிலெல்லாம் இறங்கி பண்ணுறாரு. ஒன்றுமே தப்பு, எல்லாமே ஒழுங்காக தான் பண்ணிருக்கிறாங்க. ஆப்போசிட்டுக்காரங்க எப்பவும் குறை சொல்லிக்கின்னு அதை இதை மாற்றி மாற்றி பேசிக்கின்னு இதுதான் நடக்கும் எப்பயுமே. அவங்க நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க இது வரைக்கும். எல்லாமே இந்த பஸ்ஸு, இலவச பஸ்ஸு, மாதம் பொம்பளைங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறது எல்லாமே நல்லா தான் இருக்குது. அதுக்கு மேலே என்ன செய்ய முடியும் சொல்லுங்களேன்.
யங்ஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அப்ராட்லாம் போயிட்டு வின் பண்ணிட்டு வராங்க, நம்ம இந்தியாவை ரிப்ரசென்ட் பண்ணிட்டு வராங்க. அதுக்கு நல்லா இவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா பவர் லிஃப்டிங்கில் இருந்தார், அதுலேருந்தும் நிறைய பேர் ஷைன் ஆகியிருக்காங்க. இப்போ அந்த ஸ்போர்ட்ஸ்லாம் வந்து வெளியே தெரியுது. அது ஒரு நல்ல மோட்டிவான இது பண்ணுறாங்க.